Senthil Balaji கோயம்புத்தூர் போனதுக்கப்புறம் தான் திமுக ஜெயிக்குமா?
ம்.
அங்கே போய் அந்த பத்து தொகுதியை அப்போ தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா? ஒரு இருபத்தைந்து தொகுதிக்கு மேலே திமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா டார்கெட்டுன்னு வச்சுக்கலாம். பட் ஆனால் Senthil Balaji பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாரு, அதில் மாற்றம் இல்லை. இப்போ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தகவலை சொல்கிறேன் உங்களுக்கு. கோயம்புத்தூரில் சமீபத்தில் ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த நீங்கள் சர்வேல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தொகுதி தான் அதிமுகவுக்கு அட்வான்டேஜாக இருக்கு. Senthil Balaji வந்து கோயம்புத்தூருக்கு போய் அப்போ தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. கரூர்ல இருந்து ஒரு கோயம்புத்தூரை கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து ஆறு மாவட்டங்களையும் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக நான் பார்க்குறேன். கோயம்புத்தூர் வந்து முழுக்க முழுக்க அதிமுக கோட்டைன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ம்.
பத்தும் ஜெயிச்சிட்டாங்க அவங்க. அப்போ உள்ளாட்சி தேர்தலில் மினிமம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவது ஜெயிக்கணும்ல அவங்க. இல்லையே, கொங்கு மண்டலத்தில் விஜய் நிற்கிறார்
விஜய் நிக்கிறார். ஓ!
நிற்கிறார் வைங்க, அப்போ Senthil Balaji போகிறது நியாயமாக இருக்கும், ஃபைட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும், அதில் மாற்றமே இல்லை.
ம். ம்.
நேற்று கூட டெல்லி போயிருக்காரு டெல்லி போயிருக்காரு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்காரு, சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்துருக்காரு.
டெல்லி போயிருக்காரு. ஓ! ம்.
இதெல்லாம் தேர்தல் பயமானு கூட தெரியலையே. பிஆரை மட்டும் தனியாக வேலுமணி பார்த்து பேசியிருக்காரு. அரசியல் கணக்காக இருக்கும், பட் அதெல்லாம் பார்த்து தாண்டி வந்துட்டாரு செந்தில் பாலாஜின்னு வச்சுங்களேன். நீங்கள் இதே மிரட்டி எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? Senthil Balaji வர்சஸ் வேலுமணி அப்படின்னு நீங்கள் கணக்கே எடுக்க முடியாது.
ம்.
ஒரு கோயம்புத்தூர் மட்டும்தான். Senthil Balaji அப்படி கிடையாது இல்லை. முப்பத்தஞ்சு தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ், இவர் பத்து தொகுதிக்குன்னே வச்சுங்க. அவருக்கு ஒரு எப்படி கம்பேரிசன் கம்பேரிசனே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலமே கிடையாது. யார்? எடப்பாடி பழனிசாமி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். இப்போ சமீப காலங்கள்ல வந்து ஒரு தகவல் வந்து தீயாய் பரவி கொண்டிருக்கிறது. மேற்கு மண்டல பொறுப்பாளர் திரு Senthil Balaji அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அந்த மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்காங்க. அவர் இந்த முறை தன்னுடைய தொகுதியை மாற்ற இருக்கிறார். குறிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு மண்டலத்துல வந்து திமுகவுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக கோவையிலேயே ஒரு தொகுதியில தொகுதியில வந்து நிக்க போறாரு அப்படின்ற ஒரு டாக் வந்து ஓடிட்டு இருக்கு சார். இது எந்த அளவுக்கு உண்மை உண்மை சார்?
இல்லை, இது வந்து திமுக தலைமை எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படின்னு வச்சுங்களேன். பட் ஆனால் Senthil Balaji கோயம்புத்தூர் போனதுக்கப்புறம் தான் திமுக ஜெயிக்குமா?
ம்.
அங்கே போய் அந்த பத்து தொகுதியை அப்போ தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு நம்ம பார்த்தோம்னா, அவர் இடி வழக்கில் சிறையில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் பெரிய ஜாம்பவான்னு சொல்லிட்டு இருந்த அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நின்றார். அப்போ திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அப்போ Senthil Balaji அவர்கள் கொடுத்த சில இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் ஒர்க் பண்ணி திமுக ஜெயிச்சது. அதனால் எனக்கு இது என்னை பொறுத்தவரை மேற்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், செந்தில் பாலாஜிக்கு முப்பத்தி ஐந்து தொகுதி வழங்கப்பட்டிருக்கு.
வழங்கப்பட்டிருக்கு. ம்.
நாலு தொகுதி மட்டும் இவருக்கு திருப்பூரில் அமைச்சர் சாமிநாதன்ட்ட இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இந்த முப்பத்தி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் இருபத்தி மூணு தொகுதி இப்போ அதிமுக இருக்கு. அப்படி பார்க்குறப்போ இது எத்தனை தொகுதிகள் வருதுங்க திமுகக்கு?
ம்.
பன்னெண்டு தொகுதி இருக்கு, புரியுதுங்களா? ஸோ பட் இந்த முறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எப்படியாவது ஒரு இருபத்தைந்து தொகுதிக்கு மேலே திமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா டார்கெட்டுன்னு வச்சுக்கலாம். பட் ஆனால் Senthil Balaji பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாரு, அதில் மாற்றம் இல்லை. இப்போ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தகவலை சொல்கிறேன் உங்களுக்கு. கோயம்புத்தூரில் சமீபத்தில் ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த நீங்கள் சர்வேல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தொகுதி தான் அதிமுகவுக்கு அட்வான்டேஜாக இருக்குது.
கோவையில் ம்.
அதில் இந்த பத்து தொகுதிகளில் ரெண்டு தொகுதி தான், ஒன்று தொண்டாமுத்தூர் வேலுமணி எஸ்பி வேலுமணி தொகுதி, இன்னொன்று மடத்துக்குளம் மகேந்திரன்.
எஸ்பி வேலுமணி.
அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இப்போ இந்த சூழ்நிலையில் மூணு மூணு சதவீதம் திமுகவோட அதிகமாக இருக்காங்க தற்போது நிலையில்.
ம்.
இன்னும் உங்களுக்கு ரெண்டு மாதம் டைம் இருக்குது, இன்னும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. இதுதான் நிலைமைன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே அட்வான்டேஜ் டு திமுக தான் இப்போ கோயம்புத்தூருடைய சூழ்நிலை.
இப்படிதான் மாண்பு முதலமைச்சர் அங்க ஃபீல்ட்ல போய் பிரச்சாரம் பண்ணும்போது சொன்னாங்க. வேலுமணி வந்து அ அவர் வந்து மேற்கு மண்டலம் குறிப்பாக கொங்கு பெல்ட்லலாம் வந்து அவருக்கு வந்து கொடுத்ததாக சொன்னாங்க. அவர் வந்து பயங்கரமா அவர் புலி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அவரோட தொகுதிக்குள்ளேயே நாங்க முடக்க வச்சிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சவால்லாம் விட்டாங்க. பட் ஆனா தேர்தல் முடிவுகள் வந்து முதலமைச்சர் போட்ட கணக்குப்படி வரலையே சார்.
இது கடந்த முறை Senthil Balaji இல்லையே பொறுப்பாளர்,
ம்.
கடந்த முறை அப்படி இல்லையே, அவர் கரூரில் தான் இருந்தார்.
ம்.
அப்போ கரூரில் கான்சன்ட்ரேட் பண்ணார், நான்கு தொகுதி வெற்றி பெற்று. இந்த முறை அப்படி இல்லை, சில சோர்ந்து இருக்க நிர்வாகிகள்லாம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் மேற்கு மண்டலத்திலேயே நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகள் நீக்கப்பட்டிருக்காங்க, மாற்றப்பட்டிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கவே ஒழிய, என்னை பொறுத்தவரை Senthil Balaji வந்து கோயம்புத்தூருக்கு போய் அப்போ தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. கரூரில் இருந்து ஒரு கோயம்புத்தூரை கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து ஆறு மாவட்டங்களையும் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக நான் பார்க்குறேன். ஆனால் திமுக என்ன முடிவெடுக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ம்.
அப்படி நீங்கள் பார்க்குறப்போ Senthil Balaji கோயம்புத்தூர் போயிட்டாரு அப்படின்னா கரூர் யார் அப்படி ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அவர் பிரதர் இருக்காரு அசோக்.
சார். ம். இல்ல, கரூர் ஏற்கனவே சாதகமான சூழ்நிலை தான் இருந்திருக்கு. இப்போ கொ- கொங்கு மண்டல கடந்த ம- முறை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அதிமுக பாஜக கூட்டணிக்கான அலை வீசினாலும் கூட கரூர் அஹ், மாவட்டத்துல திரு Senthil Balaji அவர்கள் ஒரு சிட்டிங் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தோக்கடிச்சு அவர் வந்து இந்த நான்கு தொகுதிகளையும் கைப்பற்றுறாரு. அப்போ அவர் வசம் கரூர் இருக்கு, கரூர் ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். கரூர் நம்ம ஒரு மாற்று கேண்டிடேட் கூட போட்டு நம்ம கோயம்புத்தூர் தான் வீக்கா இருக்கும்.
இல்லை, அது திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டோமே, கோயம்புத்தூர் ப்ரூவ் பண்ணிட்டோமேங்கிற நம்ம உள்ளாட்சி பார்த்துட்டோம், பாராளுமன்ற எலெக்ஷன் பார்த்துட்டோம், திமுக வந்துருச்சு.
ம். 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 இல்ல அதே அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் நம்ம கோயம்புத்தூர்ல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சி தான் வெற்றி பெற்றுச்சு.
இல்லை, கடந்த முறை நான் சொல்ல வரேன் அண்ணாமலை, புரியுதுங்களா?
ம். ம்.
அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் இரண்டையும் நான் கணக்கு வச்சு சொன்னேன்.
ம்.
நான் வந்து இது இது பாராளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது.
ம். ம். இல்ல, அப்போ அந்த ரெண்டு கூட்டணிகளும் பிரிந்து இருந்ததை நீங்க வந்து கணக்குல வைக்கணும். இப்ப ரெண்டு கூட்டணிகளும் சேர்ந்து இருக்கு.
எப்போ
உள்ளாட்சி தேர்தலையும் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பிரிந்து இருந்துச்சு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டு கூட்டணி பிரிஞ்சு இருந்துச்சு.
உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தலில் பத்து பத்து தொகுதிங்க, பத்து தொகுதி எம்எல்ஏங்க, பத்து எம்எல்ஏங்க.
சார், உள்ளாட்சி தேர்தல் பிரிஞ்சு இருந்துச்சு. ம்.
நீங்க கோயம்புத்தூர் வந்து முழுக்க முழுக்க அதிமுக கோட்டைன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ம்.
பத்தும் ஜெயிச்சுட்டாங்க அவங்க. அப்போ உள்ளாட்சி தேர்தலில் மினிமம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவது ஜெயிக்கணும்ல அவங்க, இல்லையே. அதை தான் நான் சொல்றேன். நான் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எலெக்ஷன் ஒர்க்குங்கிறது Senthil Balaji தான்.
ம்.
பட் அவர் அங்கே இருந்து தான் பண்ணணுமாங்கிறது இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். சில மீடியாக்கள் வந்து அது வந்து இல்லை கோயம்புத்தூர் போறாரு, காரணம் என்னன்னா கோயம்புத்தூர் ஒரு பத்து அதிமுக இருக்கு, ஸோ இவர் அங்கே போனார்னா திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு. இல்லை, போய் தான் ப்ளஸ் ஆக்கணுங்கிறது கிடையாது செந்தில் பாலாஜிக்குங்கிற நான்.
ம்.
கரூர்லேருந்து அவரால் பண்ண முடியும். ஆனால் திமுக தலைமை முடிவெடுக்கிறது வேற. அவங்க சொல்லலாம் கோயம்புத்தூர்ல சரியான ஒரு ஆக்டிவான ஆட்கள் இல்லை, ஸோ அதனால செந்தில் பாலாஜியை ஃபிக்ஸ் பண்ணலான்னு. அப்படி கரூரில் பார்த்தா கரூரில் யார் இருக்கா அப்படி பார்க்குறப்ப ஒரு பிரதர் இருக்காரு, அசோக் இருக்காரு.
ம்.
அதான் யாராவது கரூரில் நீங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் போடணும்ல. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டு எலெக்ஷனா, சம்மந்தம் இல்லாமல் வேற ஒருத்தரை வச்சு எல்லாம் பண்ண முடியாது. அது ஒன்று. இப்படி என்னை பொறுத்தவரை இன்னொரு விஷயம் இருக்கு. கொங்கு மண்டலத்தில் விஜய் நிற்கிறார்
விஜய் நிக்கிறார். ஓ!
நிற்கிறார் வைங்க, அப்போ Senthil Balaji போகிறது நியாயமாக இருக்கும், ஃபைட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும், அதில் மாற்றமே இல்லை.
ம். ம்.
சொல்கிறேன் நான், கோயம்புத்தூர்ல நிற்கிறாரு, விஜய் நிற்கிறேன்றாரு அப்படின்னு ஒரு கணக்கு வந்ததுன்னா Senthil Balaji நிற்பார், தைரியமாக போய் நிற்பார், ஒர்க் பண்ணுவார், ஜெயி தோக்கடிப்பார், அதனால மாற்றமே இல்லை.
ம்.
அப்போ நம்ம ஒரு கால்குலேட் பண்ணலாம். பட் தற்போதைய சூழ்நிலையில் அப்போ நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், Senthil Balaji கோயம்புத்தூர் போயிட்டாருன்னா கரூருக்கு யார் அமைச்சர்? கோயம்புத்தூர் அமைச்சராக இருந்து கரூருக்கு அவர் பொறுப்பாக அமைச்சராக இருப்பாரா? இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்குல்ல. நீங்கள் ஆனால் திமுக தலைமை முடிவு எடுத்தால் Senthil Balaji போவார். ஆனால் அவராக விருப்பப்பட்டு போவாராங்கிறது கேள்வி.
ஓ!
ஏன்னா அங்கே போய் தான் ஒர்க் பண்ணி ஜெயிக்க வைக்கணுங்கிற அவசியம் செந்தில் பாலாஜிக்கு இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
அப்படிதான் நான் சொல்றேன்.
சார், இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து இப்போ எப்படி இப்போ ஒருவேளை இப்ப திரு Senthil Balaji அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியில நிக்கிறார் அப்படின்னா, வேலுமணிக்கு கூடுதல் நெருக்கடி வரும். அமைச்சர் செந்தில் முன்னாள் அமைச்சர் Senthil Balaji அவர்கள் வேறொரு பகுதியில நின்றாரு, நின்று ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா, அது வேற மாதிரி ஒரு அழுத்தம் வரும். அவர் ஒரு அந்த தொகுதியிலே நின்று அவர் வந்து போட்டியிட்டால் கூடுதலான ப- கடும் நெருக்கடி வந்து எஸ்பி வேலுமணி மீது விழும்.
ஆமாம், கோயம்புத்தூர் டவுனுன்னு வேற சொல்றாங்க. இவங்கள வானதி நிக்க இருக்கிறாங்கல்ல, அந்த தொகுதி தான் நிக்க போறாருன்னு ஒரு மீடியாக்களுடைய
ஆ. ம், ம். ஸோ அப்ப அப்படி இருக்கும் பொழுது வேலுமணியால் வந்து இதை சமாளிக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
கண்டிப்பா அவருக்கு பெரிய நெருக்கடி தான்.
ம்.
சரி, நீங்க பொறுப்பாளராக போட்ட உடனேயே ஒரு பயம் வந்துடுது. ஏன்னா நம்ம பார்க்குற விஷயங்கள்ல இந்த விஐபிகள் பார்த்தீங்கன்னா வேலுமணி, கருப்பண்ணன், அவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது அந்த மண்டலத்திலேயே சொல்றேன். நீங்க ஒரு தங்கமணி, பொள்ளாச்சி ஜெயராமன், உடுமலை ராதாகிருஷ்ணன், தனபால், இவங்க எல்லாமே தோல்வி முகமாக இருப்பாங்க. ஏன்னா நிலைமை அப்படி இருக்கு. ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு திமுக, இறங்கி ஒர்க் பண்ணுது அப்படின்னு இங்கேருந்து வர தகவல்கள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ வேலுமணிக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக நினைச்சிட்டு இருந்தவர் இப்போ Senthil Balaji பக்கத்தில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, பக்கத்து தொகுதிக்கு வந்துட்டாருன்னா பெரிய நெருக்கடி தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. என்ன செய்ய போறாரு வேலுமணி?
ம்.
ஒருவேளை நேற்று கூட டெல்லி போயிருக்காரு, டெல்லி போயிருக்காரு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்காரு, சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்துருக்காரு.
டெல்லி போயிருக்காரு. ஓ! ம்ஹ்ம்.
இதெல்லாம் தேர்தல் பயமானு கூட தெரியலையே.
இல்ல, தொகுதி சார்ந்து ஏதேனும் வந்து கோரிக்கைகள் இருக்கலாம்.
என்ன என்னங்க இங்கே தமிழ்நாட்டை விட்டுட்டு போய் நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டு என்ன என்ன நிதி வாங்க போறாரா?
அதுக்காக போயிருக்கலாம். ம். ம். கூட்டணி கட்சிகளும் கூட சார். ம். கூட்டணி கட்சி.
நிதி வாங்குவாரா?
ம்.
இல்லை இல்லை கேட்குறேன் நான். நீ அரசியல் ரீதியாக பேசுறதுன்னா அமித்ஷாட்ட பேசணும்
ம்.
சொல்றேன் நான். கூட்டணியை பற்றி அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர், சி வி சண்முகம், தனபால், இவங்க மூணு பேர், மூணு எம்பிகளும், ரெண்டு எம்பி ஒரு எம்எல்ஏ போய் பார்த்து பேசியிருக்கிறாங்க. அது இல்லாமல் சிபி ராதாகிருஷ்ணனை தனியாக பார்த்துருக்காரு. சி வி சண்முகம் வெளியே வந்துட்டார். சிபிஆர் மட்டும் சிபிஆர் மட்டும் தனியாக வேலுமணி பார்த்து பேசியிருக்காரு.
அரசியல் கணக்காக இருக்கும். பட் அதெல்லாம் பா தாண்டி வந்துட்டார் செந்தில் பாலாஜின்னு வச்சுங்களேன். நீங்கள் இதே மிரட்டி எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? வந்து ஓட்டிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் தாண்டி வந்துட்டாரு. ஏன் கிட்டத்தட்ட பதினஞ்சு மாசத்துக்கு மேலே என்ன இருக்கு? அதுக்கு மேலே வேற என்ன இருக்கும் ஒரு மனிதனுக்கு முடக்கிறதுக்கு? அதுக்கு மேலே வேற என்ன இருக்கு? அதெல்லாம் அது வாய்ப்பு இல்லை. அப்படியே திமுக நினைக்கிறது, அண்ணா திமுகவும் பாஜகவும் இவர் சொல்லி பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி ஒரு பத்து மந்திரிங்க போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை அதுதான், முக்கிய தலைவர்களை தூக்கி உள்ளே வச்சிருவோம், நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
ஓ! அப்போ திரு எஸ் பி வேலுமணியினுடைய இந்த டெல்லி பயணம், அதிமுக மாஜிகளுடைய டெல்லி பயணம், குறிப்பாக கொங்கு மண்டல அரசியலை மையப்படுத்தி தான் வந்து இந்த பயணம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம், நூறு சதவீதம் இருக்கலாம். நீங்க இப்படி ஒரு இப்போ ஒரு கெட்டான நிலைமையில போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை என்ன இருக்கு?
ம்.
பொதுவாக சொல்றேன் நான், திமுக களத்தை பார்க்குது, ஒர்க் பண்ணுது. அவங்க அண்ணா திமுகவும் பாஜகவும் அதை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கு. இடியையும் இன்கம் டேக்ஸையும் சிபிஐயும் தான் நம்பிட்டு இருக்கு. அதுதானே நிலவரமா இருக்கு. ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர் அப்படிதானே பேசுறாரு பொதுக்குழுவில்.
ம். ம்.
திமுக தலை மந்திரிகள்லாம் எங்க இருக்க போறாங்கன்னு பாருங்கன்னு சொல்றவர் அவரு. அப்புறம் என்ன அர்த்தம்? அது மிரட்டல் தானே, அது மறைமுக மிரட்டல் தானே. பட் அதை நம்பி அதை நினைச்செல்லாம் வந்து அதிமுக ஒர்க் பண்ணுச்சுன்னா அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிடும். அதெல்லாம் மாற்றம் இல்லை. திமுக யார் இருந்தாலும் இருக்காட்டியும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல அவங்க.
ம். இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குமா திரு திமுகவுக்கு? ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அந்த ம மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக ஆக்கி, கோவையில் அவரை ஒரு தொகுதியில் நிற்க வைக்கலாம் என்ற ஒரு டாக்கும் இருக்கும் இருக்கு. அதை தாண்டி வேறு என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கும்? இப்போ கமலஹாசனை வச்சு ஏதேனும் கொங்கு மண்டலத்துல வந்து நம்ம ஒரு பிரச்சாரத்துக்கு அவர் ஒரு பவரா பயன்படுத்திக்கலாமா? மக்கள் நீதி மய்யம் ஒரு அட்வான்டேஜா இருக்குமா?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் மக்கள் நீதி மய்யம் பெருசா அரசியல் பண்ணலை.
ம். ஏன்னா க- கமலஹாசனுக்கு ஒரு ஃபேஷியல் வேல்யூ இருக்குல்ல சார்.
இல்லை, ஃபேஸ் வேல்யூ இருக்கு, வருவார், பிரச்சாரம் பண்ணுவார்.
ம்.
பட் அந்த தொண்டர்கள் சொல்றேன், அவங்க வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஒதுங்கிய மாதிரியே எல்லாம் இருக்காங்க.
கட்சி இருக்கானே தெரியலங்கிற மாதிரி போச்சு.
ஏன் ஒதுங்கின மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
நீங்க இறங்கி ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ரைட், அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது. பட் அவங்க ஒதுங்கின மாதிரியே இருக்கிறாங்க. ஸோ அதனால எனக்கு தெரியுது மக்கள் நீதி மையத்தால ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குமான்னா, கோயம்புத்தூர்ல அஞ்சு வருஷத்துல கட்சி வளரல.
அப்படி இருக்கானே தெரியல சார் இந்த கட்சி.
அதே ஸ்பீடு அதே ஸ்பீடுக்கு ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா திமுக ஒரு பெரிய பலம் தான்.
ம்.
பட் அப்படி இல்லை, திமுக திமுக தான் பலமா இருக்கு. நீங்க சொல்றீங்க கோயம்புத்தூர்ல ஏற்கனவே சிபிஐ சிபி சிபிஐ என்ன கட்சியை வளர்த்துருக்குறாங்க சொல்லுங்க?
ம்.
யாருமே அரசியல் திமுக அந்த அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கே ஒழிய, கூட்டணி கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவனை தாண்டி வேற எந்த கட்சிகளும் பெரிய லெவல்ல ஒர்க் பண்ணல. அது ஒத்துக்கணுமா இல்லையா? நீங்க காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், யாருமே அதெல்லாம் பெருசா ஒர்க் பண்ணல.
ம்ஹ்ம்.
திருப்பூர்ல தொழிற்சங்கத்துக்கு வந்து உச்சத்தான இடம்.
பெருசாக ஒர்க் பண்ணல. திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவரம்பூர் பிஹெச்இஎல் ஹெச்ஏபிபி இருக்கிறதுனால தொழிற்சங்கம் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குடைய தொகுதியாக இருந்த இடம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இருக்கிற இடமே தெரியலையே. ஸோ அதனால் கட்சிகள் எந்த கூட்டணி கட்சிகளுமே பெரிய லெவலில் ஒர்க் பண்ணலை.
ம், ம்.
அதனால் இந்த முறை திமுக தன்னுடைய பலத்தில் தான் பெரிய லெவலில் கிட்டத்தட்ட ninety five percentage D M K, five percentage வேணால் கூட்டணி கட்சிகளுடைய ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த அரித்மேட்டிக்கு சைக்காலஜிக்கலாக இந்த கூட்டணி கூட்டணின்னு அப்படி ஒரு இமேஜ் வந்துருச்சு. நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மற்ற எந்த கட்சிகளும் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் எந்த ஒரு உழைப்பும் இல்லாமையே இருக்கு.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வியாக, இப்போ இந்த கொங்கு மண்டலத்தினுடைய இந்த பாலிடிக்ஸ் மூவிங் ஃபார்வர்ட் எதை நோக்கி போய் கொண்டிருக்கும்? இன்னும் பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, இது போற போக்கு பார்த்தா எடப்பாடி வெர்சஸ் எஸ்பி, அதாவது Edappadi versus V S P V Senthil Balaji அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேலுமணி வெர்சஸ் செந்தில் பாலாஜி இப்படி போகும், டஃப் ஃபைட்டா போகும், இந்த மாதிரி சும்மா விட்டுற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எனக்கு எனக்கு
இபிஎஸ்க்கு எடப்பாடிக்கே ஒரு மிகப்பெரிய நெருப்பு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க சார்.
இல்லை, அவங்க கை எனக்கு தெரிந்து கொங்கு வந்து அதிமுகவுடைய கை வந்து நழுக ஆரம்பிச்சிச்சு. எப்போ செங்கோட்டையன் வந்து விஜய் பக்கம் போய் அவர் இறக்கு பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்ச உடனே அதிமுக கலகலக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, செந்தில் பாலாஜி வர்சஸ் வேலுமணி அப்படின்னு நீங்க கணக்கே எடுக்க முடியாது.
ம்.
அவர் கோயம்புத்தூர் மட்டும்தான். செந்தில் பாலாஜி அப்படி கிடையாது இல்லை. முப்பத்தஞ்சு தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ், இவர் பத்து தொகுதிக்குன்னே வச்சுங்க. அவருக்கு ஒரு எப்படி கம்பேரிசன் கம்பேரிசனே கிடையாது. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேற்கு மண்டலமே கிடையாது. யாரு? எடப்பாடி பழனிசாமி. கொங்கு பெல்ட்லேயே வரலையே அவர், சேலம்ல அவர். நீங்க அவர் வந்து கொங்கு வேளாண கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனாலே அவர் கொங்கு கொங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
அவர் கொங்குலேயே கிடையாது. அவர்
ம்.
அவர் சேலத்துல இருக்காருங்க. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ரூட்ல எல்லாம் இருக்காரு அவர். அது முழுக்க முழுக்க அவர் போய் இருக்கிற இடமெல்லாம் வன்னியர் பெல்ட்ல இருக்காரு.
ஒன் இயர் பெல்ட்டா இருக்கு. ம்.
அதனால நீங்க அவரு ஒரு கணக்குல பார்க்க முடியாது. அதனால செந்தில் பாலாஜியையும் கம்பேர் பண்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
கட்சியை வீணாக்கி விட்டாருங்க. ஒண்ணு இல்லாத உருவாக்குறது தானேங்க ஒரு தலைவன்.
ம்.
செந்தில் பாலாஜி ஒண்ணு இல்லாத உருவாக்குறாரு, இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி இந்த முறை. ஆனா பெரிய நெருக்கடி வேலுமணிக்கு. தொண்டாமுத்தூர்ல தான் ஜெயிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு நெருக்கடிக்கு அவர் வந்துட்டார். பத்து தொகுதியில அவர் இப்பெல்லாம் அவர் வாய்ப்பே கிடையாது.
தொண்டாமுத்தூர்ல சந்தேகன்றீங்க.
தனக்கு தனக்கான விஷயத்தை மட்டும் தான் அவர் பார்ப்பார்.
ஓகே.
அந்த ஒரு நெருக்கடிக்கு அவர் வந்துட்டார். அதுல மாற்றம்
எனக்கு இதுல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கூடுதலான ஒரு கேள்வி இருக்கு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் ப- கடந்த கடந்த முறை போட்டியிட்ட பொழுது எம்ஆர் விஜயபாஸ்கர் அகெயின்ஸ்டா நம்ம லீடிங்ல பார்க்கும் பொழுது ரொம்பவே முதல்ல ஆரம்பத்துல நல்ல லீடிங்ல இருந்தாரு எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள். அப்போ ஆ
ரெண்டு ரவுண்டுங்க, ரெண்டு ரவுண்டு நான் கவுண்டியில் இருந்தேன், நல்லா புரிஞ்சுங்க.
ம் ம்
ஒரு ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டும் மொத்தம் பதினாறு ரவுண்டு, பதினாறு ரவுண்டு இல்லை.
ம் இல்ல அப்போ அது வன்னியர்கள் ம்
அதனால நீ எடுத்த உடனே பெரிய அதெல்லாம் கிடையாது.
ம் இல்ல சார், வன்னியர் பெல்ட்ல வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு இல்லையா அஇஅதிமுகவுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால அப்ப அந்த வன்னி- அந்த வ- அந்த பிம்பத்தை எப்படி உடைக்க போறீங்க?
வன்னியர் வன்னியர் பெல்ட், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இது எப்படி வென்றெடுக்க போறாங்க? அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சரி, ஆஹ் திமுகவும் சரி, அது எப்படி உடைக்க போகுது?
திமுக நல்லா புரிஞ்சுங்க, வன்னியர் பெல்ட்டில் திமுக ரொம்ப ஸ்ட்ராங் இருக்கு.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் திமுக பயங்கர ஸ்ட்ராங்கு.
ம்
நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பாமக இல்லாமல் திமுக ஜெயிச்சுட்டு தானே இருக்கு. நீங்கள் நல்லாவே தெரியும், பாமகவா முழுக்க முழுக்க இப்போ பிரச்சனையே ஆயிடுச்சு, ரெண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்
நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சுயநலத்தோட அப்பாவும் பையனும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் அவங்களுக்கு விழுந்துருச்சு. நீங்கள் அதனால வட மாவட்டங்களில் வன்னியர் பெல்ட்டில் நீ பத்து புள்ளி அஞ்சுலாம் பெருசாக ஒன்றும் எடுக்கலையே, எடுபடலையே இல்லைங்களா?
ம் ஓகே ம்
நீங்கள் எடப்பாடிக்கு சேலத்தில் விட அவருக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருந்திருக்குமே, மற்ற இடங்கள்லாம் பெருசாக கிடையாது. நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் நல்லா புள்ளி உரத்தை எடுத்து பாருங்கள், வன்னியர் பகுதிகளில் எல்லாம் திமுக தான் ஜெயிச்சுட்டு வந்துருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த தேர்தல் காலம் எப்படி சூடு பிடிக்க போகிறது. முன்னாள் அமைச்சர் Senthil Balaji அவர்கள் அஹ், கோவையில் வந்து போட்டியிடுவதாக தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக பின்னணி அரசியலை வந்து ரொம்ப அலசி ஆராய்ந்து ரொம்ப தெளிவாக எங்கள் நேயர்கள் மத்தியில் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.